எஃபிஹெச்சுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்தியாவில் எழுநூறு மொழிகளுக்கு மேல் பேசப்படுகிறது. அவற்றில் இருபத்தி ரெண்டு மொழிகள் ஆட்சி மொழியாக உள்ளது. இன்று வரை நாற்பத்தி மூணு மொழிகளில் பரிசுத்த வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் நாம் அறிந்தவைகள்தான். இதில் நாம் என்ன செய்யணும்? இன்னும் ஏராளமான மொழிகளில் பரிசுத்த வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட ஜெபிக்கணும். அதற்கான நபர்களை கர்த்தர் எழும்ப பண்ண ஜெபிக்கணும். அதற்கான பண தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கணும். இந்நாட்களில் பல மொழிகளில் பரிசுத்த வேதாகமத்தில் பல வசனங்கள் அகற்றப்பட்டும் பல வசனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக சேர்க்கப்பட்டும் இருக்கிறது. இந்த மாதிரியான வேதாகமங்களை கண்டுபிடித்து அவைகளை முற்றிலுமாக அழிக்கப்பட ஜெபிக்கணும். இதற்காக பிரத்யேகமாக நபர்களை கர்த்தர் அந்தந்த மொழியில் எழும்ப பண்ண ஜெபிக்கணும். புதிதாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் களைகளால் நிரப்பப்பட்ட வேதாகமத்தினால் இடறிவிடாதபடி நாம் ஜெபிக்கணும். தேவன் நம் கையில் கொடுத்த பரிசுத்த வேதாகமம் மட்டுமே விநியோகிக்கப்பட நாம் ஜெபிக்கணும். பரிசுத்த வேதாகமத்தின் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வைராக்கியமாய் ஜெபிப்போம். ஆமேன்.